இங்கே அருமையாக இருக்கும் ப்ரோ. இட்லியும் சரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கறி அருமையாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி கிரேவியும் நல்லா டேஸ்ட்டாக.
குறைஞ்சபட்சம் இருபது வயசுலேருந்தே சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு டேஸ்ட்?
டேஸ்ட் எல்லாம் நல்லா இருக்கு.
சுத்தமாக நம்ம வீட்டு சமையல் மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால வாரத்தில் மூணு நாள் நாலு நாளாவது இங்கே வந்து சாப்பிடுவோம்.
ஏழு நாள் தான்.
ஆமாம், நாலு நாள் வந்துடுவோம். காலையில் டிஃபனுக்காகவே இங்கே வருவோம்.
Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம இந்த ஏரியா பக்கம் வீடியோ ஒன்று கூட பண்ணதே கிடையாது. ஸோ அப்படி ஒரு ஏரியாவை தான் நம்ம தேடி வந்திருக்கிறோம். வந்திருக்கிற Location பார்த்தீங்கன்னா Aranvoyalkuppam, Poonamallee High Rd, Aranvoyalkuppam. இங்கே தான் ஒரு காலையில ஒரு நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பி வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய இடத்துல வந்து அந்த மார்னிங் நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வாத்துக்கறி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி சொல்றதுன்னா வாத்துக்கறி சால்னான்ற மாதிரி இந்த கடையில கொடுக்குறாங்க. எப்படின்னா நமக்கு வந்து இந்த சிக்கன் சால்னா மட்டன் சால்னாலாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வாத்துக்கறி கொடுப்பாங்க. மேபி ட்ரையா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சில வந்து இங்க வாத்துக்கறி சால்னாவோட வச்சு கொடுக்குறாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த காலங்காத்தால ஆறு மணிக்கு வாத்துக்கறி அந்த சால்னா ஊத்தி பரட்டி அடிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளவு பேர் என்ஜாய் பண்ணி சாப்பிடுறாங்க. இதுக்கப்புறம் நான் நீங்க வந்து பாப்பீங்க, நிறைய பேர் நான் கேட்டிருக்கேன் அதோட டேஸ்ட் எப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்த ப்ரைஸ்க்கு வந்து இது வந்து ரொம்ப ஒருத்துங்க. ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க அந்த வாத்துக்கறி வந்து ஐம்பது ரூபாய், இட்லி வந்து ஆறு ரூபாய். எல்லாமே வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்குது. ப்ரைஸும் ஒன்றும் அதிகமான ப்ரைஸ்லாம் கிடையாது. ஆஹ் வந்து கடை பேர் சொல்ல மாதிரி வந்து கடையோட பேர் பார்த்தீங்கன்னா Hotel Latha. இந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கடையில வந்து நாளையிலே இப்போ வாத்துக்கறி மட்டும் தான் நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட், மற்றபடி எல்லாமே இட்லி தோசை முட்டை தோசை அந்த மாதிரின்ற மாதிரி எல்லாமே இருக்குங்க. இங்க நிறைய பேர் சாப்பிட்றாங்க. வயசானவங்க முத கொண்டு யங்ஸ்டர்ஸ் சொல்லி எல்லாருமே சாப்பிட்றாங்க. எல்லாருமே நான் ஒரு ரெண்டு மூணு பேசினேன், எல்லாருமே சரி அந்த டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கப்புறம் நீங்க பாப்பீங்க. இப்போ சூப்பராக நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட தான் இங்க வந்திருக்கிறோம். நம்ம ஊர் சைடு, அதாவது நம்ம தாம்பரம் சைடுல நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கிடைக்கிறதே ரொம்ப ரேரா இருக்குதுங்க. ஒன்று ரெண்டு தான் கிடைச்சிது, அதுவே நம்ம எடுத்து பண்ணியிருந்தோம். இப்போ இந்த சைடு அதாவது ஆரல்வாய் குப்பம், இங்கேருந்து அப்படியே போனீங்கன்னா Tiruvallur வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் தான் இருக்கு. பண்றாங்க. எட்டு மணிக்குள்ளேயே வாத்துக்கறி ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. நாங்கள் எங்களுக்கு எடுத்து வைக்க சொல்லிட்டோம். அந்த அளவுக்கு இங்க வாத்துக்கறி வந்து ரொம்பவே ரொம்ப ஃபாஸ்ட் செல்லிங்கா இருக்குங்க. இப்போ போயிட்டு நம்மளுமே எல்லாமே போய் ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்றேன். வாங்க அப்படியே போகலாம்.
என் என் பேர் ரகு. கடை வந்து லதா ஹோட்டல் சொல்லிட்டு பூந்தமல்லி டு Tiruvallur ஹைவேல இந்த இந்த கடை இருக்குது, திருப்பேர் விட்டது. இந்த இந்த கடையோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி மட்டும்தான். காலையில வாத்துக்கறி.
ஆ ஒரு ஃபார்ட்டி இயர்ஸாக இருக்கும்.
எவ்வளோ வருஷமா பண்றீங்க வாத்து? Forty years. எப்படி இந்த வாத்துக்கறி கான்செப்ட் பண்ணீங்க?
அம்மா தான், அவங்க தான் பண்ணாங்க. சின்ன வயசுல எனக்கு என்ன தெரியும், அது அப்படியே கற்றுன்னு அப்படியே பண்றாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக வாத்து அதிகமாக இருந்தால் அதுதான் போட ஆரம்பிச்சாங்க.
ஆமா, இந்த சைடு பார்த்தாலே நிறைய ஏரியா வாத்துக்கறி அப்படின்னு.
வாத்து வாத்து ஆமாம், ஏன்னா இங்கே வாத்து வந்து அதிகம், அதான் அது வந்து இருக்காது.
ஆ, வாத்து
வாத்து தான் ஸ்பெஷல்.
கொஞ்சம் ரொம்ப சமைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுன்ற மாதிரி.
லேட் ஆகும், ஆனால் நல்லா இருக்கும். மக்களும் நல்லா ஏற்று இது பண்ணிப்பாங்க.
எவ்வளோ நேரம் எடுத்துக்கணும் சமைக்கிறது?
இப்போ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஆறரைக்கு தான் முடியும்.
ஆறு
அந்த சேர்வா மசாலா அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஹாஃப் அவர் ஆகிடும். அந்த கிரைண்டர் தான் போட்டு அரைச்சு கிடக்கும். எல்லாம் போட்டு இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி நம்ம சாதாரண வீட்டில் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். மாற்றினா
டேஸ்ட்டு நல்லா இருக்கணும்.
எவ்வளோ நாள் ஆகும்?
நான் இப்போ கிட்டத்தட்ட நான் இங்கே மண்ணூரில் தான், நம்ம சொந்த ஊர் வந்து கும்மிடிப்பூண்டி. இங்கே மண்ணூரில் வந்து ஃபேப்ரிகேஷன் ஒர்க் பண்ணுறோம். நாங்கள் ஆறு மாதத்துக்கு மேலே இங்கே தான் தொடர்ந்து சாப்பிடுவோம். இந்த இது இட்லிக்கும் அந்த வாத்துக்கறிக்கும். ஆமாம், அது ஒன்று விறகடுப்பில் சமைக்கிறாங்க. சுத்தமாக நம்ம வீட்டு சமையல் மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதனால வாரத்தில் மூணு நாள் நாலு நாளாவது இங்கே வந்து சாப்பிடுவோம்.
மூணு நாள் நாள் வாரத்துக்கு ஏழு நாள் தான் மற்ற நாள்.
ஆமாம், நாலு நாள் வந்துடுவோம். காலையில் டிஃபனுக்காகவே இங்கே வருவோம். ஆமாம் ஆமாம், ரெடி.
அவ்வளோ பிடிச்சிருக்கா? கொடுக்குற காசுக்கு
அதே மாதிரி அது ரேட்டுக்கு தான் நல்லா இருக்கும், ஏற்ற மாதிரி.
எப்பயுமே வாத்துக்கறி ரொம்ப பிடிக்குமோ?
ஆமாம் ஆமாம், இந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வாத்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த கறிக்கு ட்ராவல் பண்ணி வரலாமா? எவ்வளோ தூரமாக தான் வந்து சாப்பிடலாமா?
வந்து சாப்பிடலாம் தாராளமாக, நல்லா இருக்கும் கண்டிப்பாக.
நல்லா இருக்குங்களா? கேட்டேன், அவங்களே சொன்னாங்க வீட்டு சாப்பாடு மாதிரியா இருக்கு.
ஆமா வீடு, ஆமா வீடு எப்படி அதே மாதிரி தான். இந்த அஜினமோட்டோ இந்த இந்த மசாலாலாம் போடுவோம். கையிலேயே நம்ம வீட்லயே அரைச்சி தான் வீட்டில் தான் போடுவோம் எதுவும் எல்லாமே.
ஒரு நாளைக்கு எத்தனை வாத்து எவ்வளோ போடணும்?
ஒரு நாள் இப்போ புரோட்டா சென்டரா ஒரு பத்து போடுறோம், இல்லைன்னா ஒரு பதினெட்டு இருபது போடுவோம்.
எவ்வளோ
ஆமாம், புரோட்டா சென்டர் பத்து போடுறோம்.
எப்படி அது எங்கே வாங்குவாங்க வாத்து எல்லாம் எங்கே
சரி, இல்லை இங்கே நண்பர் ஒருத்தர் பாக்கியராஜ் ஒருத்தர் இருக்காரு, பாக்கியராஜ் அவர் பேர், அவர் தான் கொடுக்குறாரு. முதல்ல வார்த்தை எடுத்து கொடுத்துட்டு அவர் தான் வாங்குவாங்க. ஏன்னா அவங்க அந்த அந்த வார்த்தையை விற்கிறாங்க அவங்க.
அவங்க விற்கிறாங்க? எப்படி எல்லாமே விறகு அடுப்பு அந்த மாதிரிலாம் பண்ணுறது?
அதான் டேஸ்ட்டு.
அதான் டேஸ்ட்.
கேஸ் வச்சா டேஸ்ட்டாக இருக்கு. தட்டு தட்டு எல்லாமே வாத்துக்கறி மட்டும் வதக்கிறதுலேருந்து போட்டது மொத்தமே இதுதான், விறகு தான்.
அதில் ஃபுல்லாக விறகு அடுப்பா?
இட்லி மட்டும்தான் கேஸ். ஏன் இட்லி கேஸ் அடுப்புல வச்சிருந்தோம்? ஏன் கேஸ்னா மக்கள் வந்து காலி ஆகிறதுனால அவங்க சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரன்றனால நம்ம வேற வழி இல்லாதனால அந்த கேஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். இல்லை அதுவும் அடுப்பு தான். வடை வந்து அடுப்பு தான் போடுவோம். வடை டேஸ்ட் மாறும்.
டேஸ்ட் மாறும்.
ஆமா, நம்ம இதெல்லாம் போட்டால் டேஸ்ட் மாறிடும். டேஸ்ட் மாறாம இருக்கிறதுனால தான் நம்ம அடுப்புல பண்றது. ஐயா அம்மா அவங்க பக்குவமா இது பண்ணுவாங்க மெயின். அதுதான் மெயின் விஷயம்.
எப்படி நீங்க இந்த ஃபீல்டுக்குள்ள வரீங்க? நீங்க மாதிரி வேற ஏதாவது ஒர்க் பண்ணீங்க?
நான் கேபிள் ஒர்க் பண்ணணும் ஃபர்ஸ்ட்ல. அவங்க அப்படி வீட்டு தொழில் அப்படி சின்ன கடையில இருந்தோம். கொட்டா தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கு அப்படியே பண்ணியிருந்தாங்க. சரி, அப்புறம் நம்ம வெளியில போன வேலைக்கு வந்து இதுவே டெவலப் பண்ணி கொண்டு பண்ணிக்கிறோம்.
அது என்ன விலைண்ணா?
ஆமா, இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு வாத்து.
வாத்துக்கறி இரநூத்தம்பது ரூபா.
ஒரு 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 வாத்து இரநூத்தி ஐம்பது ரூபா. நமக்கு வந்து இரநூத்தி இருபது ரூபா கொடுப்பாங்க கடைக்கு ரெகுலராக வாங்குறதுனால. நாங்கள் விற்கிறது வந்து ஒரு வாத்து ஐம்பது ரூபா தான் விற்போம். ஒரு கறி ஒரு கறி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா ஒரு கறி ஐம்பது ரூபா.
ஒரு வாத்துல பார்த்தீங்கன்னா ஆறு கறி ஏழு கறி வரும். அந்த கப் ஒரு ஏழு ஆறுலேருந்து ஏழு வரும்.
ஓகே.
கறி லாபம் வருது இல்லையோ, இட்லி ஓடுது இல்லை, அந்த சேர்வாக்கு அதுதான் எங்களுக்கு லாபம்.
ஆமா, வாத்துக்கறி சால்னான்றாங்களே, அது
ம் அதான் சால்னா குழம்பு மாதிரி இருக்கும் சால்னா. அதை ஊற்றி தான் ஒரு ஆறு இட்லி சாப்பிடுவாங்க.
நான் ஒரு ஒன் இயரா வந்துட்டு இருக்கிறேன் அந்த சைடு. ஆமாம், இங்கே அருமையாக இருக்கும் ப்ரோ.
டேஸ்ட்
இட்லியும் சரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கறி அருமையாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி கிரேவியும் நல்லா டேஸ்ட்டாக.
கிரேவியா வாங்கிறீங்க.
ஆமாம் ப்ரோ, கிரேவி போட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். வாத்துக்கறி அருமையாக இருக்கும் ப்ரோ, நல்லா அருமையாக இருக்கும்.
வாத்துக்கறி வாத்துக்கறி ரொம்ப பிடிக்கும்.
இங்க சாப்பிட்டதை நான் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதில்ல. இங்க சாப்பிட்டோம்னா டெய்லி இங்க சாப்பிடுவோம் போவேன்.
டெய்லி வந்துருவீங்களா? வீட்டில் சாப்பிட்ற இல்லையா?
டெய் ஆமா ஆமா, வீட்டுல சாப்பிட மாட்டேன். நான் வரும்போது பசிச்சுன்னா இங்க வந்து சாப்பிட்டு போயிடுவேன். ஒர்த்தா இருக்கு ப்ரோ.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா இந்த கடையை?
அதான் இன்னும் ஒருத்தனை கூப்பிட்டு வந்துக்கிறேன்.
ஓகே. நசுங்கி ஏதோ ஒரு ரியாக்ஷன். என் மூஞ்சியே அப்படிதாண்ணா.
வாத்து கறி வந்து அது காசு எடுக்க முடியாது எங்களால, அது லாபம் வராது. கறியா பாத்தீங்கன்னா கப்பு கணக்கு போட்டாலும் அது காசு வராது. சால்னா, அந்த சால்னாக்காக தான் கறி போடுறது. ஆஹ் நிறைய கறி ஒரு பத்து வாத்து போட்டால் தான் சால்னா நல்லா இருக்கும். சால்னால இட்லி நல்லா
இல்ல, வாத்துக்கறி சால்னா நான் இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஆமா, அது சால்னால தான் இட்லி விற்கும். அது சால்னாக்காக தான் கறியே போடுறது. நாங்கள்
ஃபுல்லாக நீங்கள் தான் சப்போர்ட் ஆகுங்க.
அப்படி இல்லை, வீட்டுல கடை சமைக்கிறது செய்யறது எல்லாமே நானும் எங்க மாமியார் தான்.
ஓகே.
ஒரு ஏழு மணிக்கு வருவாங்க கூட ஹெல்ப் பண்றதுக்கு ஒருத்தர். இவர் வந்து வியாபாரம் பார்த்துக்குவாரு. இவர் பார்சல் கட்டுறது, அது பரிமாறுறது எல்லாமே நான் பார்த்துப்பேன். அடுப்பண்ட ரெண்டு பேர்.
அண்ணா வணக்கம், எப்படி அண்ணா இங்கே எவ்வளோ நாள் வரீங்கன்னா டேஸ்ட் எப்படி?
நல்லா இருக்கு. நம்மளுக்கு இந்த கடை வந்து ஒரு பத்து வருஷமா தெரியும். ஆமாம், பத்து வருஷமா தெரியும். பத்து வருஷமா இங்கே நல்லா ஒரு ஜ- ஜனம் சாப்பிட்றதுக்கு ஜனம் வந்து போயிட்டார்.
எப்பவுமே வந்தால் என்ன ட்ரை பண்ணுவோம்?
டிஃபனு, இந்த வாத்துக்கறி வாத்துக்கறி இங்கே டேஸ்ட்னா நல்லா இருக்கும்.
காலையிலே நான்வெஜ் எப்படி நல்லா இருக்கா?
ம்
காலையிலே நான்வெஜ் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கும். ஜனம் அதுக்கு எங்கே இருந்தாலும் ஜனம் இங்கே தான் சாப்பிடுவாங்க.
நீங்கள் ரொம்ப தூரத்துல தான் இருக்கீங்களா?
நம்ம வந்து Tirur நம்ம
டெய்லி வருவீங்க?
டெய்லியில் வாரத்துக்கு ரெண்டு டைம் மூணு டைம். ம்
இப்போ நான்வெஜ் காலையில சாப்பிட்றது நல்லது கெட்டது?
நல்லா தான். எப்படி சொல்கிறது, வாத்துக்கறி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து சாப்பிடுவோம்.
இங்கே தான் டிஃபன் சாப்பிடுவேன்.
எவ்வளோ நாளா வரீங்க?
நான் வந்து குறைஞ்சபட்சம் இருபது வயசுலேருந்தே சாப்பிடுவேன்.
ஓகே, எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
டேஸ்டெல்லாம் நல்லா இருக்கும்.
நீங்க அப்போ சாப்பிட்டது இப்போ சாப்பிட்டது வித்தியாசம் தெரியுதா?
இல்லை, அப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான்.
அதே மாதிரி தான் இருக்கு. கொடுக்குற காசு குவாலிட்டியா இருக்கு. நல்லா
எல்லாம் எதுங்க ஜேர்னிக்கும் அதெல்லாம் க்ளீனாக இருக்கும். வீட்டில் சாப்பிட்ற மாதிரி.
எல்லா வீட்டில் சாப்பிட்றது எப்படி வாத்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
என்ன சார்?
கறி ரொம்ப பிடிக்குமா?
சரி, வாத்துக்கறிக்காக முக்கியமாக வர்றது.
அது
இந்த ஒரு மாதம் சாப்பிட மாட்டேன்.
புரட்டாசி ஆரம்பிச்சிருச்சா? அதனால நீங்க வெஜிடேரியனா?
ஆமாம்.
கடை டைமிங் என்ன?
கடை டைம் ஏழு, காலைல ஏழு மணி ஸ்டார்ட் ஆகும்.
ஏழு மணி ஸ்டார்ட். எந்த மணி வரைக்கும் போவோம்?
காலையில நாங்க நாலரை மணிக்கு எழுந்து செய்வோம். நாலு நாலு நாலரை மணிக்கு எழுந்து செஞ்சாதான் ஏழு மணிக்கு ரெடி ஆகும்.
கடை எந்த ஒரு நேரம் வரைக்கும் இருக்கும்?
பதினோரு மணி வரையும் இருக்கும்.
அதுதான் ஆ
இருக்காது, காலியாயிடும்.
பதினோரு மணி வரையும் இருக்கும். ஏதாச்சும் கொஞ்சம் வச்சுன்னு இருக்கும் இருக்கும். பத்து மணிக்கெல்லாம் காலி ஆயிடும். கம்பல்சரி கறியும் சால்னாவும் பத்து மணிக்கெல்லாம் காலி ஆயிடும்.
காலைல மட்டும்தான் கடையா? காலையில மட்டும்தான் கடையா?
காலைல மட்டும்.
காலைல மட்டும். இந்த இடம் கரெக்டாக எங்கக்கா இருக்கு?
பூந்தமல்லி டு tiruvallur நடுவில் Aranvoyal குப்பம்.
அந்த ரோடு தான்.